நண்பா. வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. 23/2/2024 கெஸிங்கை பார்த்துட்டு 24/2/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நம்ம சி போர்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சி 1 மணி டியரில் சி போர்டு நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு 483 நண்பா ரிசல்ட்டு. அதுக்கு நம்ம சி போர்டில் டேரெக்டாகவே 3 பாஸ் நண்பா. நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருந்துருக்கு. ஏபிபிசி ஏசியெல்லாம் வந்து உட்காந்து நண்பா. கேஎல் பாருங்கள், கேஎல் பார்த்தீங்கன்னா சி போர்டு 8 6 நண்பா. நம்ம ஆனால் கொடுத்தோம் வந்து இது ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. போர்டு மாறின ஒரு வெற்றி. நம்ம ஆல் போர்டு 1 3 கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங்காக நம்ம வந்து 3 கொடுத்துருந்தோம் நண்பா. அதுக்கு பாருங்கள், நம்ம 3 தான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஆனால் 8 நம்மளுக்கு உட்காந்துருந்தோம் நண்பா. நான் நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், உங்கள் கெஸிங்கில் 8 6 வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நீங்கள் கம்மி நல்லா வெற்றி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன் நண்பா. எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. இதில் நம்மளுக்கு ஒரு இன்றைக்கி நம்ம வச்சதில் 8 6 8 பாஸ் நண்பா. அதேமாதிரி பாக்ஸு பாருங்கள், பாக்ஸில் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நம்மளுக்கு இது ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. ஆனால் நம்மளுக்கு வந்து 8 9 4 ரிசல்ட்டு. ஆனால் நம்மளுக்கு கிடந்தது 8 9 8 9, இங்கே பாருங்கள் 4 8, நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிட்டு நண்பா. 6 மணிக்கு பாருங்கள் நண்பா, 6 மணிக்கு பாருங்கள் பி போர்டு நம்ம 2 4 கொடுத்துருக்கோம். ஆனால் நம்மளுக்கு ஏ போர்டில் உட்காந்துட்டு நண்பா. அதுலேயும் ஏ போர்டு தான் உட்காந்துருச்சு, இதுலேயும் ஏ போர்டில் தான் நண்பா உட்காந்துருச்சு. ஆனால் போர்டு மாறின ஒரு வெற்றி. நம்ம ஆல் போர்டு 6 5 கொடுத்துருந்தோம். ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தோம் நண்பா, 5 வரும்ட்டு. அது மாதிரி நம்மளுக்கு டபுள் போர்டு இன்றைக்கி பாஸ் நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்கள் 4 5 டேரெக்டான ஒரு ஏசி பாஸு பிசியும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு டபுள்ஸ் தான் வரணும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நேற்று. இதில் நம்மளுக்கு கம்பல்சரி நாளைக்கு ஒரு டபுள்ஸ் இருக்குது நண்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்மளுக்கு டபுள்ஸ்லேயே வந்து இறங்கிருச்சு நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் பாருங்கள், நம்ம வச்சிருந்தது 7 7 4 வச்சுருந்தோம். இங்கே இருங்க 7 5 7 வச்சுருந்தோம், 2 5 2 வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு வந்து 4 5 5 ரிசல்ட் நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி போர்டு மூணுமே நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. அவன் 8 மணிக்கு ரிசல்ட் இன்னும் வரல நண்பா. ஆனால் நம்மளுக்கு 8 மணிக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கனால 8 மணிக்கு கம்பல்சரி நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா 24/2/2024க்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 0, இது ஏ போர்டு 6 0, ஆல் போர்டு 3 0. எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பரு 3 நண்பா. நண்பா உங்கள் கணக்கில் 8 வந்தாலும் வைங்க நண்பா, 5 வந்தாலும் வைங்க நண்பா. நான் அதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இங்கே நம்ம அதை தான் கொடுத்துருக்கோம். எனக்கு கிடச்சிருக்கிறது 3 0 நண்பா. உங்கள் கணிப்பில் 8 வந்தாலோ இல்லை 3 வந்தாலோ வைங்க நண்பா. அதே மாதிரி ஏபிஏசி பிசி பாருங்கள் 3 0, 6 0 3 1 6 1 1 0 6 8 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 3 6 8 0 4 0 நண்பா 8 5. ஏன்னா நான் இதுலேருந்து தான் நண்பா பவர் பிரிச்சிருக்கேன். உங்கள் கணிப்பில் பவர் டேரெக்டாக வந்தாலும் நீங்கள் இறக்குங்க நண்பா, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸுங்க பாருங்கள் நண்பா, 3 1 8 0 8 1 9 1 0 5 4 1 3 8 5 8 3 0 6 1 3 6 0 1 0 0 1 நண்பா. எனக்கு இதில் பாருங்கள் 8 0 8 0 3 நண்பா. இதுதான் நம்மளுக்கு வரும், ஸ்ட்ராங்காக வரும் நண்பா. இந்த கணிப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. கேஎல் பாருங்கள் நண்பா, கேஎல் பாருங்கள் 4 பி போர்டு 4 0, ஆல் போர்டு 4 5. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 4 நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 0 9 0 2 0 4 5 9 5 4 2 5 7 4 7 1 4 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 0 7 0 5 1 5 நண்பா. உங்கள் கணிப்பில் வந்து இது பவரில் வந்தாலும் சரி நண்பா, இதுக்கு பவர் 9 இருக்குது நண்பா. நீங்கள் பவரில் வந்தாலும் சரி, இப்படி வந்தாலும் நீங்கள் டேரெக்டாக இருக்குங்க நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ஏபிஎஸ்சி பாக்ஸை பாருங்கள் நண்பா, 4 5 7 4 2 0 7 5 1 6 4 0 8 0 4 7 4 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 7 4 0 2 4 0 9 0 2 5 0 6 2 9 0 நண்பா. நம்மளுக்கு எனக்கு ஸ்ட்ராங்காக இதுதான் நண்பா காட்டுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இது க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 1 மணிக்கு க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 3 மணிக்கு க்ரீன் ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. நண்பா 6 மணிக்கு பாருங்கள், 6 மணிக்கு நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 4 9, ஆல் போர்டு 1 9, எனக்கு ஸ்ட்ராங்கு 1 நண்பா. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், 6 1 1 9 4 9 8 8 8 9 6 3 நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக காமிக்கிற நண்பர் 7 4 1 7 3 0 5 8 நண்பா. நம்மளுக்கு நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. மிஸ் பண்ணிடாதீங்க, கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஏதோ ஒரு ஷோ உங்களால் முடிஞ்ச அளவு ப்ளே பண்ணுங்கள், நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸ் பாருங்கள் நண்பா, 3 1 9 6 9 1 4 1 3 9 0 3 8 5 5 5 0 4 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரு 5 8 1 6 8 1 0 3 5 நண்பா. நாளைக்கு இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. 6 மணிக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு வெற்றி இருக்குது. ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பா. 8 மணிக்கு பாருங்கள் நண்பா.
8 மணிக்கு பாருங்கள், B board 2 5, all board 0 5. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 5 நண்பா. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள், 5 2 2 2 0 5 4 5 3 5 8 5 8. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 8 2 3 2 4 2 நண்பா. நண்பா, நம்ம கெஸிங்கில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்குறோம். பாக்ஸ் பாருங்கள், 2 5 3 8 2 2 5 0 5 0 9 5 8 9 0 4 5 3 4 0 5 1 8 5 நண்பா. நண்பா, நம்ம கெஸிங்கில் இதான் நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நண்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 3 மணிக்கு எடுக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. 1 மணிக்கு எடுத்துக்கிறவங்க எடுத்துங்க நண்பா. நண்பா, நம்ம சேனலை தொடர்ந்து வெற்றி எடுக்கணும் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.